பாராளுமன்றத்திலிருந்து வந்த தகவல், காமன்வெல்த் நாடுகளினுடைய பாராளுமன்ற மாநாடு 10 நாள் நமீபியாவில் நடக்கிறது, இந்தியாவிலிருந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றீர்கள், நீங்கள் எந்தெந்த தேதிகளில் என்னென்ன சப்ஜெக்டில் என்னென்ன பொருளில் பேச விரும்புகிறீர்கள் என்று நீங்கள் அங்கே இருந்து உங்களுடைய குறிப்புகளை அனுப்புங்கள் என்று கேட்டிருந்தார்கள். நான் அதில் பல்வேறு குறிப்புகளை எடுத்து இதில் பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டு நான் அனுப்பி வைத்தேன். நான் மிகுந்த ஆசையோடு இருந்தேன். பல நாடுகளில் நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும் இந்த விருதுநகர் சிவகாசியினுடைய பிரதிநிதியாக எனக்கு என்று. ஆனால் ஜூலை 12ஆம் தேதி நான் கைது செய்யப்பட்டு வேலூர் ஜெயிலில் அடைக்கப்பட்டதன் விளைவாக அந்த வாய்ப்பை அன்றைக்கு இழந்தேன். நான் இதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. ஏனென்றால் இந்த பகுதியை நேசிப்பதற்கு காரணம் இது ஒரு பெரிய வரலாற்றுக்குரிய பகுதி. இந்த மண்ணில் தான் சங்கரலிங்க நாடார் இந்த மண்ணுக்கு இந்த பூமிக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று திலீபனை போல உண்ணாவிரதம் இருந்து, கடைக்கால் இரும்பறையை போல உண்ணாவிரதம் இருந்து, பொட்டி ஸ்ரீராமுலுவை போல உண்ணாவிரதம் இருந்து, பாபி சாண்ட்ஸை போல உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்தாரே, அந்த உத்தமருடைய மூச்சு அடங்குவதற்கு முன்பு உண்ணா நோன்பு மேற்கொண்ட திடல் இந்த மாரியம்மன் கோயில் திடல். அன்றைக்கு சங்கரலிங்க நாடார் இறந்து விட்டார். அவர் உயிரோடு பார்க்கவில்லை. அவர் உயிரோடு இருந்தபோது தமிழ்நாடு பெயர் சூட்டப்பட்டதை அவர் பார்க்கவில்லை. பேரறிஞர் அண்ணா முதலமைச்சரான பிறகு இந்த மண்ணுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிவிட்டு புற்றுநோய் சிறுக சிறுக அவரை சாகடித்துக் கொண்டிருந்த பொழுது அமெரிக்காவுக்கு சென்ற மில்லரிடம் அறுவை சிகிச்சை பெற்று திரும்பி வந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவர் உயிருக்கு ஆபத்து வரக்கூடும் மீண்டும் என்ற டாக்டர்கள் கவலைப்பட்ட நேரத்திலே ஓய்வெடுக்க வேண்டும், எந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளக்கூடாது என்ற போது தமிழ்நாடு பெயர் சூட்டு விழா நிகழ்ச்சி நடக்கிறது. அந்த நிகழ்ச்சிக்கு அண்ணா வருகிறார். அங்கே கலந்து கொண்ட பல்லாயிரக்கணக்கானவர்களில் அன்றைக்கு கல்லூரி மாணவனாகிய நானும் ஒருவன். அப்பொழுது அண்ணா பேசினார், இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதனாலே உங்கள் உடல் நலனுக்கு ஊறு நேரிடும் என்று மருத்துவர்கள் சொன்னார்கள், டாக்டர்கள் சொன்னார்கள். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள இதனால் என்னுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் தாராளமாக ஏற்படட்டும், இந்த உயிர் இருந்து என்ன பயன், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதை விட எனக்கு என்ன கடமை இருக்கிறது என்று சொன்னார். ஆக உத்தமர் சங்கரலிங்க நாடாருடைய கனவை அண்ணா நனவாக்கினார். அண்ணா வாழ்கிறார், சரித்திரத்தோடு வாழ்கிறார், சங்கரலிங்க நாடார் வாழ்கிறார்.
அதை போல என் காலத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய இந்த சின்னஞ்சிறு குழந்தைகளை பார்க்கிறேனே, அவர்களின் எதிர்காலம் பட்டு போய்விடக் கூடாது என்ற கவலையிலே இந்த மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக பாடுபடுகிறோம். இது வீர சரித்திரம் படைத்த பூமி. 1942 ஆகஸ்ட் 8ஆம் தேதி செய் அல்லது செத்துமடி என்று ராபர்ட் பேன்ஸினுடைய கவிதை வரியின் இரண்டு கடைசி சொற்களை உச்சரித்தாரே மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. எங்கே? மும்பை நகரிலே. ஆகஸ்ட் புரட்சி வெடித்தது, தண்டவாளங்கள் பெயர்க்கப்பட்டது, தந்தி கம்பிகள் அறுக்கப்பட்டது, தபால் ஆபீசுகள் கொளுத்தப்பட்டது, பற்றி எரிந்தது இந்தியாவின் பல பகுதிகள். அப்பொழுது மும்பை நகரத்திலே இருந்து ரயிலிலே வந்த இந்த விருதுநகரிலே பிறந்த காமராஜர், அன்றைக்கு ஆந்திரமும் இந்த தமிழகத்திலே பிரிக்கப்படாத சென்னை ராஜதானியினுடைய பகுதி, கர்நாடகம் தமிழகத்தினுடைய பகுதி, மலபார் சென்னை ராஜதானியினுடைய பகுதி. ஆகவே சென்னை ரயில் நிலையத்துக்கு வருவதற்கு முன்பாகவே அவர் ரயிலை விட்டு இறங்கி அரக்கோணத்துக்கு போய்விட்டார் காமராஜர். அங்கே ஒரு இஸ்லாமிய வீட்டிலே தங்கி ஆகஸ்ட் புரட்சிக்கான திட்டங்களை வகுத்துவிட்டு என்னென்ன துண்டு பிரசுரங்களை மக்களிடம் தர வேண்டும் என்று முடிவெடுத்துக் கொண்டு அதற்கான பூர்வாங்க வேலைகளை அனைத்தையும் செய்துவிட்டு நேரடியாக விருதுநகருக்குள் வராமல் அருப்புக்கோட்டை வழியாக பிறகு இந்த ஊருக்கு சற்று தொலைவு நடந்தே வந்து இந்த ஊருக்குள்ளே வந்து விருதுநகருக்குள்ளே வந்து செய்ய வேண்டிய காரியங்கள் அனைத்தையும் செய்து முடித்துவிட்டு காவல்துறை அதிகாரிக்கு சொல்லி அனுப்பி, என்னை தேடிக்கொண்டிருக்க வேண்டாம், நாடு முழுவதும் வலவேசி தேடிக்கொண்டிருக்கிறது பிரிட்டிஷ் போலீஸ், நான் இங்கேதான் இருக்கிறேன், கைது செய்கிற போது நல்ல தமிழ் பெயரை கொண்ட அந்த காவல்துறை அதிகாரி, நான் உங்களை கைது செய்ய விரும்பவில்லை, நீங்கள் பத்திரமாக இருந்தால்.